Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த பார்த்த உடனே கண்டிப்பாக எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், திருப்பதி தான். திருப்பதியில் நாங்கள் வந்து நைட்டு வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் இன்றைக்கி உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் திருப்பதியில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் எங்கெங்கே கம்மியாக இருக்குது அப்படின்ற சில எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் உங்ககிட்ட வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அன்னைக்கு வந்து சாமியை பார்த்து முடிக்கிறதுக்கே, அதாவது இருபத்தி நாலாம் தேதி சாமியை பார்த்து முடிக்கிறதுக்கே டைம் வந்து கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வந்து ஆயிடுச்சு. சிக்ஸ் ஓ கிளாக் ஆனதுக்கப்புறமா நேராக வந்து ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு அதுக்கப்புறமா சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இப்போ வந்து கிளம்பிட்டோம். திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அங்கங்கே தங்குறதுக்கு ரூம் வந்து இருக்குது. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே திருப்பதியில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அதுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிற ரூம் ஒரு ஒரு இடத்துல தான் நாங்கள் வந்து ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தோம். சடனாக பார்த்திங்கன்னா திடீர்னு செம மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஏன்னா அது வரைக்கும் ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட அந்த மழை வந்து இல்லை. அப்படியே பார்த்திங்கன்னா மழை பெஞ்ச தடயமே இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து எனக்குமே நைட்டில் திருப்பதி பார்க்கணுன்னு ரொம்பவே வந்து ஆசை, எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பதியில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோபுரம் மேலே ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாம் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா என்ன ஆச்சுன்னா, அங்கே கோவில் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால லைட் எதுவுமே வந்து இல்லை. ஆனால் சுற்றி நிறைய லைட்ஸ் வந்து இருந்துச்சு. நைட்டில் திருப்பதி பார்க்கும்போது அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளம் வந்து இருக்குது. நான் வந்து அதை லாஸ்ட்டில் உங்ககிட்ட அதை வந்து காமிக்கிறேன் ஃபுல்லாகவே. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய க்ரௌட் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. எனக்குமே அங்கே போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. மழை வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அப்படியே போயிட்டாங்க. அது வந்து சில அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் அது வந்து ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி எனக்கு அதை பற்றி கரெக்டாக வந்து தெரியல. நீங்கள் திருப்பதி போயிருந்தீங்க, அந்த குளத்துக்கிட்ட போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எல்லாருமே தான் வந்து சாமி ஃபோட்டோ வாங்குறதுக்கு வந்து போயிருந்தோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் இந்த கோவில் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து ஆசைன்னு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன். வந்து பார்க்கும்போது லைட்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. இருந்தாலுமே அங்கே ஒரு பத்து நிமிஷம் சும்மா அமைதியாக உட்காந்து அந்த கோபுரத்தை பார்த்தது எனக்கு அவ்வளோ மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு அப்படின்னே கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவையும் அப்பாவெல்லாம் தெய்வேஷ் எல்லாரையும் மூணு பேரையும் முன்னாடி வந்து அனுப்பிட்டேன். நீங்கள் போயிட்டு அந்த சாமி ஃபோட்டோ என்ன திங்ஸ் வாங்கணுமோ அது வந்து வாங்கிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் மட்டும் கொஞ்ச நேரம் அங்கேயே வந்து சாமி அதாவது அந்த கோபுரத்துக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருந்தோம். நிறைய க்ரௌட் இருந்துச்சு. அவ்வளோ பேர் வந்து திருப்பதியில் வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருந்தாங்க. அவங்க எல்லாரோட முகத்தை பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிச்சு. எப்போவுமே நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், திருப்பதிக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிடைச்ச இடத்துல அங்கங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே படுத்து தூங்கவே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ரெடியாகி பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த இடத்த பார்க்குறதுக்கே. எனக்கு மழை பெஞ்சு இருந்துச்சு, இருந்தாலும் இந்த மாதிரி ஷெட்டெல்லாம் இருந்ததுனால எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் இந்த கோவில் வாசலில் வந்து, அதாவது இந்த கோபுரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் இல்லை, ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸே வந்து ரொம்ப சைலண்ட்டாக வந்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னோட மாமியார் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கோபுரம் வந்து காமிச்சிருந்தேன். அம்மா கோவிலில் இருக்கேன், கோபுரம் பார்த்து நல்லா வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து காட்டியிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் எங்கே போகணுன்னா, மேலே வந்து படியேறி போகணுன்னா ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கற்பூரம்லாம் ஏற்றி சாமி கும்பிடுவாங்க. அந்த இடம் வந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் எதுக்கு வந்து அதை பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு இத்தனை தடவை போயிருக்கேன், எனக்கு வந்து தெரியாது. அப்போ வந்து சொல்லியிருந்தாங்க, எப்போ வந்து நம்ம பெருமாளை பார்த்துட்டு வந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே கற்பூரம் ஏற்றி தேங்காய் வந்து உடைப்பாங்களாம். தேங்காய் உடச்சிட்டு அங்கேருந்து சாமி கும்பிட்றது ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்து இருந்துச்சு. நைட்டில் மட்டும் இல்லை, பகல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக தான் வந்து இருக்கும். நான் இந்த இடத்த டேயில் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. அங்கே வந்து திருப்பதியில் அந்த கோபுரம் தெரிகிற மாதிரி ஃபோட்டோஸ் வந்து எடுப்பாங்க. அதுக்காக நிறைய பேர் நின்று நான் வந்து பார்த்துருக்கேன். நைட்டில் இந்த இந்த ஜோதியோடு இதை பார்க்கும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் வந்து உடச்சி வந்து வேண்டிகிட்டு இருந்தாங்க. குட்டி பசங்களாம் கூட தேங்காய் உடச்சி வந்து வேண்டிகிட்டு இருந்தாங்க. ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா அம்மா கிட்ட வந்து இருந்தான். அதனால எனக்குமே கொஞ்ச நேரம் அங்கே நின்று சாமி கும்பிட்றதுக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக வந்து இருந்துச்சு. எல்லாரும் பார்த்திங்கன்னா ஊதுவத்தியெல்லாம் அந்த கோபுரத்துக்கு காமிச்சு கற்பூரம்லாம் வந்து காமிச்சு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆஞ்சநேயரை வந்து கும்பிட்டுட்டு தான் அடுத்தது நம்ம வந்து வெளியிலே வந்து போகணுமா. எனக்கு வந்து இத்தனை தடவை வந்ததில் வந்து தெரியாது. இந்த தடவை தான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து இதை வந்து பார்க்குறேன். எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க மூலயமா முன்னாடி போகிறாரு அந்த அண்ணா வந்து எங்களுக்கு ஆக்சுவலாக அவர் திருப்பதியில் வந்து இங்கே வளையல் கடை வந்து வச்சுருக்காரு. அவரோட நம்பர் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணுன்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவர் இருந்ததுனால எங்களுக்கு அவ்வளோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அண்ணா வந்து வந்தார். வந்துட்டு அவர் ஆக்சுவலாக ஈவினிங் கடை கூட வந்து போடவே இல்லை, வளையல் கடை. நாங்கள் போயிருந்தோம் அங்கே. அவர் வந்து வளையல் கடை கூட போடவே இல்லை. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நாளைக்கு கடை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார் கடைக்கு. இது வந்து ஆக்சுவலாக ஹோல்சேல் கடை. இப்போ நீங்கள் ஆஞ்சநேயர் கோவில் பார்த்துருப்பீங்க, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். அது பக்கத்தில் தான் வந்து இந்த கடை இருக்குது. இப்போ நம்ம வெளியில் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து டூ ஹண்ட்ரட் கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா அது ஹோல்சேல் கடை அப்படின்றதுனால. நிறைய வந்து சாமி பெருமாளோட ஃபோட்டோஸ் வந்து நிறைய இருந்துச்சு. நிறைய விக்கிரகங்கள்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய லைட்ஸ் எல்லாம் வந்து இருந்துச்சு.
பெருமாளோட ஸ்டாச்சு இந்த மாதிரி எல்லா திங்ஸுமே இங்கே வந்து இருந்துச்சு. பார்க்குறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மனசுக்கு ஏதோ ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. நிறைய பேர் அக்கா நாங்கள் அடுத்த மாதம் திருப்பதி போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னா மற்ற இடத்த வாங்குறத விட இந்த இடத்துல வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விலை வந்து ரொம்பவே வந்து கம்மியாக இருக்கும். அவங்கெல்லாம் ஃபோட்டோ சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் இந்த மாதிரி தோரணம்லாம் வந்து தொங்க விட்டுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. போன தடவை வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போயிட்டு வரும்போது நம்மளோட வீட்டுக்கு இந்த மாதிரி அந்த சவுண்ட் வரும் இல்லையா, அந்த பெல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்து வந்துச்சு. இது வந்து அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் வந்து ஒரு மணி ஒன்று கட்டணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. மேபி அது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ரொம்ப தேடி பார்த்தேன். திருப்பதியில் வந்து சுத்தமாக கிடைக்கவே வந்து இல்லை. அதே மாதிரி நிறைய பேக் ஐட்டம்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. இந்த தடவை பார்த்திங்கன்னா நான் பெருசாக எதுவும் பர்ச்சேஸ் வந்து பண்ணல. அம்மா தான் எனக்கு சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக என்ன வாங்கி கொடுத்துருந்தாங்க, திருப்பதியிலேருந்து நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு வளையல்லேருந்து பெரியவங்களுக்கு வளையல் வரைக்கும் எல்லாமே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கயிறெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி கயிறு, கற்கண்டு, பொறி இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து வச்சுருந்தாங்க. எப்பவுமே அதெல்லாம் வாங்கிட்டு தான் வந்து வருவோம். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா நம்ம கயிறெல்லாம் கொடுத்தோன்னா இப்போல்லாம் யாருமே கயிறு பெருசாக கட்டுறதில்ல, தூக்கி போட்டுறாங்க. அதனால வந்து சரி அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்கான சாமி ஃபோட்டோஸ் மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அம்மா எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது ஃபோட்டோ சாமி ஃபோட்டோ வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்து வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி லட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃப்ரீ தரிசனம்ல வந்து ரெண்டு லட்டு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டு லட்டு தான் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. மீதி வந்து நம்ம பே பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அம்மா ஒரு இருபத்தஞ்சு லட்டு கிட்ட வந்து வாங்கியிருந்தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. எங்களுக்கு என்னென்னா கடை வந்து ஒரு டென் தேர்ட்டி வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருப்பதியில இருந்த அண்ணா வந்து சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்காக தான் வந்து கிளம்புனோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி கடை ஏதாவது க்ளோஸ் பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து வந்தாச்சு. நாங்கள் திங்ஸ் எல்லாம் வாங்க ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பும்போதே டென் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து கடையெல்லாம் க்ளோஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இங்கே சில யூனிக்கான திங்ஸ் எல்லாம் எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளக்கெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்த மாதிரி தான் எனக்கு பர்சனலாக வந்து ஃபீல் ஆச்சு. எனக்கு அங்கே பிடிச்சதுல ரொம்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டில் இருந்த பெருமாள் வந்து ரொம்ப அழகாக இருந்தார். நமக்கு சொந்த வீடெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நம்ம சொந்த வீட்டில் இல்லை அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா என்னால் எதுவுமே வாங்கவும் வந்து பெருசாக வந்து முடியல. இந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மி ஃபோட்டோ எல்லாமே அம்மா வந்து மிக்ஸ் பண்ணி தான் வந்து வாங்கியிருந்தாங்க. பெருமாள் ஃபோட்டோ, அஷ்டலக்ஷ்மி ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து வாங்கியிருந்தாங்க. நானுமே சில திங்ஸ் மட்டும் வாங்கியிருந்தேன், சில ஃபோட்டோஸ் வாங்கியிருந்தேன். அது எல்லாத்தையும் தனியாக வந்து பேக் பண்ண வந்து சொல்லியாச்சு. நிஜமாவே இந்த கடையில் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு வெளியில் இருந்ததை விட கம்பேர் பண்ணும். ஏன்னா போன தடவைலாம் நாங்கள் வெளியில் தான் வந்து வாங்கியிருந்தோம். போன தடவை இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இந்த தடவை ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து வாங்கியிருந்தோம். அந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா கூட அவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். நிஜமாவே ரொம்ப thanks சொல்லணும் அந்த அண்ணாக்கு, அவரோட வேலையெல்லாம் வந்து விட்டுட்டு. அதே மாதிரி இந்த சங்கு வச்ச விளக்கு எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு.
நிறைய ஸ்டாச்சு வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் எல்லாம் எனக்கு எவ்வளோன்னு தெரியல. ஆனால் இது எல்லாமே ஹோல்சேல் ஷாப் தான் போல இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக இங்கே ரொம்பவே கம்மியாக தான் வந்து இருக்கும். இதை தாண்டி போனீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் மாதிரிலாம் வந்து இருக்குது. அந்த இடத்துலையுமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஜாஸ்தியாக தான் வந்து விலை இருக்குது இந்த இடத்த கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா நான் போன தடவை அங்கெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி விநாயகர் ஸ்டாச்சுலாம் வந்து இருந்துச்சு. ரொம்ப நேரம் இங்கே தான் வந்து நின்றுட்டு இருந்தேன். ஏன் நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னே வந்து தெரியல. உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக ஜூம்லாம் பண்ணி எடுத்திருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மகாலட்சுமி, அதுக்கப்புறம் விநாயகர் எல்லாமே வந்து இருந்தாங்க. பெருமாளோட விக்கிரகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரிஜினலாக பெருமாள் இருக்க மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இந்த நைட் டைமில் இப்படி இங்கே இருக்கிற கடையெல்லாம் நான் போய் சுற்றி பார்த்தது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் திருப்பதியில் ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு வந்தது என்னோட மனசுக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. திருப்பதி போயிட்டு வந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு திருப்பம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கையோடு தான் நானுமே வந்து வீட்டுக்கு வந்து வந்திருக்கேன். கண்டிப்பாக இனிமேல் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரோட லைஃப்லேயும் எல்லாமே நல்லதாக வந்து கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு அவங்களுக்காகவும் வந்து ப்ரேயர் வந்து பண்ணியிருந்தேன் உங்களுக்காகவும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற எல்லாரோட லைஃப்லேயும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேர் அக்கா எங்களால் திருப்பதி போகவே முடியல அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து கண்டிப்பாக பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நீங்களும் சீக்கிரமாகவே திருப்பதி வந்து போகணும். ஏதாவது திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து கம்மியான ரேட்டில் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனுக்காக ஒரே ஒரு இந்த ஃபோன் மட்டும் வாங்கியிருந்தோம். ஏன்னா இப்போல்லாம் என்னோட மாமியாருக்காக இருக்க மாமியாருக்காக இருக்கட்டும், இல்லைனா என்னோட அம்மாக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஃபோன் எடுத்து வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறான். அதனால அவனுக்காக ஒரு குட்டி ஃபோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஃபோனும் அதுக்கப்புறம் பபுள்ஸ் எல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். ஃபைனலாக இதெல்லாம் வாங்கிட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த கோபுரம் கிட்ட கொஞ்ச நேரம் வந்து நின்றுட்டு இருந்தேன். இது பக்கத்தில் தான் வந்து அந்த குளம் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த குளத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அது வந்து தங்க கோபுரமா இல்லைனா லைட் செட் பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு அதை பற்றி கரெக்டாக வந்து தெரியல. ஆனால் அது பார்க்குறதுக்கு நைட்டில் ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. அந்த இடத்துல கொஞ்ச நேரம் வந்து நின்றுட்டு இருந்தேன். ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னா அது ஓப்பன் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குளத்துக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்திருப்பேன். நான் எப்போ வரும்போதும் அந்த இடத்துல நிறைய கூட்டம் இருந்து பார்த்துருக்கேன். இந்த தடவை என்னால் போக முடியல. அது ஒன்று தான் எனக்கு ஒரு மாதிரி வந்து இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அந்த குளத்துக்கிட்ட வெளியில் மட்டும் நின்றுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே வந்து கிளம்பிட்டேன். இந்த குளம் தான் வந்து சொல்லியிருந்தேன். அது மேலே ஏறிற அந்த கோபுரம் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நான் வந்து அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காலையில் தான் வந்து ரீச் ஆனேன். காலையில் தான் வந்து அதாவது பஸ் ஏறி வந்து நெக்ஸ்ட் டே வந்து வந்திருந்தோம். காலையில் பத்து மணிக்கு பத்து மணிக்கு தான் ட்ரெயின் அப்படின்றதுனால காலையில் எட்டு மணிக்கு திருப்பதியிலேருந்து கிளம்பியாச்சு. எனக்கு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள்.